கேபிட்டல் டிவியை பார்த்து கேபிட்டல் FM கேட்டு எங்களை வழிநடத்தும் வாழ்த்தும் அத்தனை உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னும் 10 நாட்களிலே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியை, 9வது நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியை தீர்மானிக்கும் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்திலே, அரசியல் சமகாலத்திலே நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். இதிலே பல்தரப்பட்ட இந்த தேர்தல் வரப்போகின்றது என்று அறிந்த பிறகு பல அரசியல் நாடகங்கள், பல அரசியல் பிளவுகள், பல அரசியல் கட்சி தாவல்கள், பல காட்டிக் கொடுப்புகள், பல்வேறு விதமான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது தேர்தல் நெருங்க நெருங்க மக்களுக்குள்ளே ஒரு திடமான நம்பிக்கை வந்திருக்கிறது. அவர்களுடைய திடமான உறுதி பூண்டிருக்கிறார்கள் யாருக்கு தங்களுடைய வாக்குகளை வழங்கப் போகிறோம் என்று. ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக பல்தரப்பட்ட கட்சியை சார்ந்தவர்களையும் அழைத்து அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் என்ன கூறுகின்றது, மக்களுக்கு அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், அதிலும் மிக முக்கியமாக தமிழ் பேசும் மக்களுக்கு இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது போன்ற பல்தரப்பட்ட விடயங்களை நாம் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் மக்களுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு சிறப்பான விசேஷமான அதிகாரம் நிகழ்ச்சியிலே உங்கள் அத்தனை பேரையுமே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய அதிகாரம் நிகழ்ச்சிக்கு நாங்கள் இரண்டு மிக முக்கியமான அரசியல் பிரதிநிதிகளை அழைத்திருக்கிறோம். அதிலும் எங்களுக்கு மிகுந்த வேலைப்பளு. இவர் தேசிய மக்கள் சக்தியின் வடமாகாணத்திற்கான பொறுப்பாளராக அங்கே நடக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கும் நிலையில் நாங்கள் கேபிட்டல் அழைத்ததும் இங்கே வந்திருக்கிறார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் சக்தியின், தேசிய மக்கள் சக்தியின் வடமாகாண அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை அன்போடு நிகழ்ச்சி கலைக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் ஷியா. வணக்கம் வணக்கம்
வணக்கம். இன்னும் ஒருவர் இந்த நேரத்திலும் கூட வேலைப்பளுவிலே இருக்கிறார். கிருலப்பனையிலே உங்களுக்கு தெரியும், இன்று Sajith Premadasa அவர்களுடைய கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் பிரதி அமைச்சர், ஜனநாயக மக்கள் காங்கிரசின் தலைவர் பிரபா கணேசன் அவர்கள் இங்கே வர இருக்கிறார். அவர் அழைப்பினை ஏற்படுத்தி கூறியிருந்தார், நீங்கள் நிகழ்ச்சி ஆரம்பியுங்கள், நான் எப்படியும் இன்னும் ஒரு 15 நிமிடத்தில் வந்து விடுவேன் என்று. நாங்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியின் வட மாகாணத்திற்கான அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களிடம் செல்வோம். முகத்திலே ஒரு பிரகாசம் தெரிகிறது, காரணம் என்ன?
ஓம் ஷியா, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த தேர்தலிலே மக்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று மக்கள் நல்ல முடிவு எடுக்கப் போகின்றார்கள். இந்த 76 வருட சாபக்கட்டிலிருந்து இந்த நாட்டு மக்கள் மீளப் போகின்றது.
ஆஹா.
அப்ப அவ்வாறு மீளுகின்ற மக்களை உடைய சந்தோஷமான ஆனந்தமான நிகழ்வினை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த கலை எனது முகத்திலும் வெளிப்படலாம்.
ஆனால் வரலாறு அப்படி சொல்லவில்லையே. 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் உங்களுடைய முன்னாள் தலைவர் ரோஹண விஜயவீர அவர்கள் வெறும் 4.1 வீதமான வாக்கை பெற்றார். அதன் பிறகு 1994ஆம் ஆண்டு உங்கள் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய நிஹால் கலப்பத்தி அவர்கள் கூட பெரிய வாக்கு வங்கியை பெற்றிருக்கவில்லை. நந்தன குணத்திலக் அவர்கள் 1999ஆம் ஆண்டிலே வெறும் 4 விதமான வாக்குகளை தான் பெற்றார். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு உங்களுடைய தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெறும் 3 விதமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பிறகு 2022ஆம் ஆண்டிலே 1.37 விதமான வாக்குகளை பெற்றிருந்தார். 2024ஆம் ஆண்டு காத்திருக்கிறது. எப்படி இந்த மாற்றம் வரப்போகிறது? எப்படி இந்த வாக்கு வங்கி இந்த 1.37 இருந்து கிட்டத்தட்ட 40ஆக 45ஆக 50ஆக கூடிய மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்று எப்படி இவ்வளவு திடமாக நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள்?
நிச்சயமாக இது மிகவும் நல்லதொரு கேள்வி. ஏனென்றால் அது வரலாற்று முழுவதுமே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது நாங்கள் அப்போது மக்கள் விடுதலை முன்னணியாக போட்டியிட்டோம்.
ஆமாம்,
விசேடமாக 2019ஆம் ஆண்டு நாங்கள் தேசிய மக்கள் சக்தியாக போட்டியிடுகின்றோம். அதன் போது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு 3% வாக்குகளை கிடைத்தது உண்மை. இந்த 3% எப்படிப்பா 60% போகுங்கிறது ஆச்சரியமாக பார்க்கலாம்.
நாங்கள் மட்டுமல்ல, சாமானிய ஒருவருக்கே இந்த மாதிரியான ஒரு கேள்வி மனதில் எழலாம்.
ஆச்சரியம். இப்ப இப்படித்தானே தோல்வி என்னண்டா, நாங்கள் அவ்வாறான கணித முறைப்படி பார்த்தால் இந்த நேரத்தில் இப்பவும் நாட்டில் ஜனாதிபதியா இருக்க வேண்டிய ஆள் வந்து கோட்டாபே ராஜபக்ச.
சரி,
69 லட்சம் வாக்குகளை பெற்று வந்தவர் விரட்டி அடிக்கப்பட்டார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் போல 1970ஆம் ஆண்டு அரசியலின் போது 3/2 பெரும்பான்மையை பெற்ற அன்றைய அரசாங்கம் 78ஆம் ஆண்டு 6 சீட்டுக்கு குறைஞ்சு வரலாறு.
ஆமா. ம் ம்
பிறகு அன்றைக்கு 6 சீட்டாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி 5இல் 6 பெரும்பான்மை பெற்று ஆட்சி பீடம் ஏறியது.
ம்
அதன் பிறகு முற்று முழுதாக சீரழிந்து சிதைந்து போயிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி 1994ஆம் ஆண்டு 62% வாக்கு, அதாவது இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதி வரலாற்றில் கூடுதலான வாக்குகளை பெற்றவர் சந்திரிகா அம்மையார்.
17 ஆண்டுகளுக்கு பிறகு. ஆமா. ம்
ஆனா அப்படித்தான் இதான் வரலாறு. சரியோ? அப்ப இந்த வரலாற்று இன்றைக்கு அந்த வரலாறு மாறி இருக்குசியா? நான் தான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டா 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில மக்கள் வந்து புதிய மக்கள். ஏன்னா இதை நாங்க மிக திடகாத்திரமாகவும் நம்பிக்கையாகவும் சொல்வதற்கான காரணம் தான், வேற எதுவும் இல்லை.
ம்
உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இந்த நாடு இதே பாதையில செல்லுமாக இருந்தால் நாளைக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களோட எதிர்காலத்திற்கு வாழ்க்கை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு மாற்றம் வேண்டும் என்று நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கும் மாதிரி உண்மை.
ம்
அப்ப அந்த மாற்றத்தை இன்றைக்கு இருக்கின்ற பிரதான வேட்பாளர்கள் என்று கூறுகின்ற இரண்டு நபர்கள் இருக்கிறார்.
ம்
ஒரு பக்கம் சஜித் இருக்கிறார், மறுபக்கம் ரணில் இருக்கிறார்.
ஆமாம்.
சரியா?
ம்
அப்ப இந்த சஜித்தையும் ரணிலையும் தேடி பார்ப்பீங்களாக இருந்தா கடந்த காலத்துல உங்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட இந்த நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சாக்கள் என்று கூறிய அந்த ராஜபக்சாக்களோடு இருந்த அந்த அந்த அநீதிகளுக்கு அனைத்துக்கும் பங்காளிகளாக இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு 100 பேருக்கு அதிகமானவர்கள் ரணிலோட இருக்கிறாங்க. சரியா?
2005ஆம் ஆண்டுல ராஜபக்ச கூட நீங்களும் இருந்தீங்க.
இல்ல, நீங்க அந்த முதல்ல இந்த விஷயத்துக்கு வாங்க, நான் அந்த விஷயத்துக்கு நம்ம சரி.
ம்
அடுத்ததாக எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலத்துல 94ஆம் ஆண்டுல இருக்கும் மொட்டு கட்சியா பொதுஜன பெரமுனாம எல்லாத்துலையும் தலைவராக இருந்து இந்த நாட்டில் ஏற்பட்ட 19வது திருத்த சட்டம் மூலமா 18வது திருத்த சட்டம் மூலமா எல்லா சட்ட மூலங்களுக்கும் தாளம் போட்ட ஜிஎல் பீரிஸ் வந்து இன்றைக்கு சஜித்தோட நிற்கிறார்.
ம் ம்
டலாசலா பெருமா எங்க நிற்கிறார்? இல்ல, நான் சொல்ல வந்தேன் என்னன்னு கேட்டா தோழர், அப்ப கடந்த காலத்துல நம்ம இப்ப நம்ம சொல்லுகின்றோம் என்னன்னு கேட்டா, கடந்த காலத்துல இந்த ராஜபக்சாக்களோடு இருந்த ஆட்கள் எடுத்துக்கொண்டா உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று தமிழ் மக்களுக்கு எதிராக வாக்குமூலம் அளித்த நாளக்க கொடேவா எங்க இருக்கிறார்?
சஜித்தோட. ம்
சஜித்தோடு. நான் சொல்ல வரேன் நான் கேட்டால் வேற இல்லை, மக்களுக்கு சொல்லி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று தான், வேற எதுவும் இல்லை. இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பேர் அல்ல, ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். ரெண்டு பக்கமும் அந்த பழைய திருடர்கள்லாம் சேர்ந்து கூட்டாக கூட்டு களவாணிகளாக இருக்கின்றார்கள். அதனால இதை மாற்றி அமைக்க வேண்டும். அந்த மாற்றம் என்பதை செய்யக்கூடிய வல்லமை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அதற்காக சகல செயற்பாடுகளையும் மக்களோடு நின்று தோள் கொடுக்கின்றது என்பதை தான் நாங்கள் முதல்ல சொல்லிக்கொள்ள வேண்டும்.
இந்த குட்டையில ஊறாத மட்டை என்று எப்படி நீங்க தேசிய மக்கள் சக்தியை உறுதிப்படுத்துறீங்க? என்னன்னா, நீங்கள் நல்லாட்சி காட்டது காலத்துல உங்களுடைய தலைவர் அமைச்சு பதவியை வகித்திருக்கிறாரு, நீங்க பாராளுமன்றத்தில் இருந்திருக்கிறீங்க. அதே போல 2005ஆம் ஆண்டுல நீங்க மஹிந்த ராஜபக்சேயோடு இருந்திருக்கிறீங்க. இப்படியே தான் உங்களோட அரசியல் வரலாறும் வருகிறது. இதை மாற்றி அமைப்பது என்பது
இல்ல இல்ல ஷியா, ஒரு தவற விடுறீங்க நீங்க. உங்க மேல எனக்கு மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, சரியா?
2005ஆம் ஆண்டு, சரியா, அல்லது அதன் பிறகு வந்த 2015ஆம் ஆண்டு நாங்கள் அமைச்சு பதவி வச்சோமா?
நல்லாட்சியில் உங்களுக்கு அமைச்சர் பதவி இருந்தது.
நல்லாட்சி காலத்தில் நாங்கள் அமைச்சு பதவி வச்சோமா? இல்லை தோழர், தவறு விடாங்க. சரியா? ரணில் விக்ரமசிங்கா மைத்ரிபால சிறிசேனா காலத்துல நாங்க அமைச்சு பதவி வகிக்கவில்லை.
அதுக்கு முன்ன மஹிந்த ராஜபக்ச இருக்கும்போது
அப்படி சொல்ல 2005ஆம் ஆண்டு.
ஆமாம்,
2005ஆம் ஆண்டு நாங்க அமைச்சு பதவிகள் வகித்தது உண்மை. ஒரு வருடமும் 3 மாதங்களும் இருந்ததும் உண்மை.
ஆமாம்.
சரியா? அப்ப நாங்க பார்க்கணும் தோழ, அந்த காலத்துல ஜேவிபி காரனுங்க இந்த அமைச்சு பதவி வச்சாங்க தானே, அமைச்சு பதவியில இருந்து கொண்டு என்ன செய்தார்கள் தான் பார்க்கணும்.
ம் ம்
இந்த நாடை கட்டி எழுப்புவதற்கு உங்களுக்கு தெரியும், கூட தேவையில்லை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லி போட்டு போறேன். இலங்கையில தேடி பாருங்களேன், அதாவது கூடுதலான நெல் உற்பத்தி அதிகரிக்கின்ற வருடம் எதுன்னு கேட்டால் 2005ஆம் ஆண்டு ஒன்று.
ம் ம்
அது மாத்திரமல்ல, அதற்கு முன்பு இருந்த மில்கோ நிறுவனம் அல்லது அம்பேவல் நிறுவனம் எடுத்துக்கொண்டு நட்டத்துல இயங்குனது. லாபத்து கொண்டு வந்தது யாரு? அனுரகுமார திசாநாயக்க. அது மாத்திரமல்ல, நாங்க பெரிய வேலை திட்டம் முன்னெடுத்தோம். 1000 குளங்கள் அமைக்கிறது எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கால்நடை எடுத்துக்கொண்டாலும் சரி, பால் உற்பத்தியை பெருக்குவதற்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, பால் உற்பத்தியை மறுபக்கம் அதை கொள்வனவு செய்ய இதுகள் சம்பந்தமாக பெரிய வேலை திட்டம் எடுத்து ஒன்று. மறுபக்கம் சிறு கை தொழில் எடுத்துக்கொண்டால் அதில் பெரிய ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட்டு கொண்டு வந்தது. கலாச்சார அமைச்சில் எடுத்துக்கொண்டாலும் அதே மாதம் கலாச்சார அமைச்சு என்றைக்கும் இல்லாத வகையில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டது. ஆனா துரதிருஷ்டவசமான நிலைமை, எங்கள் அன்றைய சந்திரிகா அம்மையாரின் கீழே அவர்களுடைய ஆட்சியின் கீழே நீண்ட நாளைக்கு இருக்க முடியாது. பிறகு நாங்கள் ஒதுங்கிட்டோம், விலகிட்டோம்.
ம்
அதன் பிறகு இந்த நிலைமைகள் தலைகீழாக மாறியதுங்கிறது உண்மை.
ம்
சரியா? அப்ப அதுல தான் நாங்க சொல்ல வரோம், நாங்க அன்றைய காலகட்டங்கள்ல அவர்களோட கூட்டு சேர்ந்தது உண்மை. சரியா? கூட்டு சேர்றதுக்கு காரணம் ஒன்று இருக்கின்றது. அப்ப அந்த காரணத்தின் அடிப்படையில நாங்க எங்களுடைய கடப்பாடு சரிவர செய்திருக்கின்றோம். அதை பாருங்கன்னு தான் நான் கேட்கிறோம் மக்கள்கிட்ட.
அந்த ஒரு வருடம் 3 மாதத்திலையும் உங்களுடைய கடமைகளை கடப்பாடுகளை சரியா செய்திருக்கிறீங்க.
கட்டாயம்.
அதனால மக்கள் உங்களுக்கு இன்னொரு 5 வருஷத்தை உங்களோட தலைமையில தரணும்.
அதனால இன்று இல்லை, அதுகளை பார்த்து மக்களுக்கு எங்களுக்கு வாக்களிக்க வேணும்.
ம்
எங்களோட கொள்கை பிரகடனத்தை பார்த்தும் கூட எங்களுக்கு வாக்களிக்க வேணும்.
ம்
இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு தராசுல போட்டு பாருங்களேன், எல்லா கட்சிகளும்.
ம்
சரி, என்னன்னு கேட்டா ஷியா, நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, இந்த நாட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் வரலாறு, நாட்டில் முதலாவது கட்சி என்ன? லங்கா சமசமாஜ பார்ட்டி வரலாறு உண்டு இருக்கின்றது.
ம் ம்
சரியா?
சில அந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து உடைந்து கொண்டு வந்தது. ஏன் உடைந்து கொண்டு வந்தது SLFP? காரணம் இருக்கு வரலாற்று, அந்த வரலாற்றின் காரணம் அதுகள் வேலை இப்ப கதைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. சரியா? அப்ப இந்த கட்சிகள் வந்த பயணம் ஒன்று இருக்கின்றது. பயண பாதையில அதுகளில் இருக்கின்ற நல்லவை கெட்டவை இவைகள் அனைத்தையும் ஒரு தராசுல போட்டு பாருங்க நல்லா. அப்ப இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கின்ற வித்தியாசங்கள் என்னங்கிறதையும் போட்டு பாருங்க. அப்ப அந்த வகையில தான் நாங்க சொல்லுகின்றோம், இன்றைக்கு அவ்வாறான நிலைமையில ஜேவிபியும் அளந்து பாருங்க. நாங்க எங்கிட்ட 60 76 வருஷமா தோழ ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம் தானே. பிடிச்சி பார்த்தோம், நசுக்கி பார்த்தோம், நுகர்ந்து பார்த்தோம், ஒன்றும் இல்லையே கடவுளே. அப்ப அதனால்தான் நாங்க சொல்லுகின்ற மக்களுக்கு, ஏன் ஒரு தடவை நீங்க ஜேவிபி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
மக்களுக்கு இன்னும் ஒரு விச பரீட்சையை செய்ய சொல்றீங்க. கோட்டாபய ராஜபக்சேல ஒரு விச பரீட்சையை செய்து
விஷ பரீட்சை இல்லை தோழர். நான் சொல்ல வார என்னன்னு கேட்டா, இது வந்து என்னன்னு கேட்டா, இன்னைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் சொல்லுகின்ற கருத்து ஒன்று இருக்கின்றது. ஜேவிபியா ஓ போகக்கூடாது, கலவரம் வெடிக்கும், புரட்சிவாதிகள் என்ன. நான் கேட்கிற ஒரே கேள்வி தான் தோழர், மக்கள்கிட்டையும் கேட்கின்றோம், மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக. ஜேவிபி 1971ஆம் ஆண்டு ஆயுதம் ஏந்தியது உண்மை. எங்கள 10,000 பேர் இல்லாம போயிட்டான். 1987 89ஆம் ஆண்டு ஆயுதம் ஏந்தியது உண்மை. எங்களை 60,000 பேர் இல்லாம போயிட்டாங்க. எங்களோட கட்சியின் தலைவராக இருந்த ரோஹண விஜயவீரம் கூட உயிரோட இந்த பொருள கணத்தையில வச்சு கொல்லப்பட்டார். சரியா? அந்த நேரத்துல நாங்க ஏன் ஆயுதம் ஏந்தினோம்? 1977ஆம் ஆண்டு நாங்க வெளி சுதந்திர ஜனநாயக அரசியலுக்கு வருகின்றோம். 77ல இருந்து தோழர் 83ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரு பிளேட் துண்டை கையில வச்சிருப்பான்னு தேடி பாருங்க. ஒரு பிளேட் துண்டு ஒண்ணு இல்ல. எங்கட கட்சி தடை செய்யப்படுது. ஏன் தடை செய்யப்படுது? வேற எதுவும் அன்னைக்கு ஜேஆருக்கு இருந்த சவால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அல்ல ஜேவிபி. அதனால் ஜேவிபியை தடுக்கணும், இவர்களுடைய வளர்ச்சியை குன்ற செய்யணும். அது மாத்திரமல்ல, 82ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வஜன வாக்கெடுப்பு, சர்வஜன வாக்கெடுப்புக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது மோசடியான தேர்தல் என. அப்ப அந்த மோசடியான தேர்தலை இலங்கையில் இருக்கின்ற பிரபலியமான சட்டத்தரணிகளான SD Bandaranaike, Prince Gunasekara அவர்களும் பேசினார்கள், வாதாடினார். முதலாவது வாதாட்டமே தோழ வேறு எதுவும் இல்ல, வெற்றியை நோக்கி நகருகின்ற ஒரு வழக்காக இருந்தது. அவ்வாறு அது வெற்றி பெற்றிருக்குமாக என்ன நடந்திருக்கும் கேட்ட வேறு எதுவும் இல்ல, உடனடியாக பொது தேர்தல் நடாத்தப்பட்டிருக்க வேண்டும். பொது தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் தோழ அன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சது 2,73,000 வாக்கு. அன்றைக்கு ஒட்டு மொத்தமா மக்களுடைய வாக்கு தொகை வந்து 60 லட்சம். அந்த 60 லட்சம் நிச்சயமாக தோழ அன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் கூட எங்களுக்கு கிட்டத்தட்ட 7 பேர் 8 பேர் பாராளுமன்றத்தில் அன்றைக்கே.
சரியா? அப்ப அந்த பாராளுமன்றத்துக்கு வந்தா நிச்சயமாக அன்றைக்கு ஜேஆருடைய அந்த அகோரமான செயற்பாடுகளை கண்டிப்பதற்கு, எதிர்ப்பதற்கு, எதிராக குரல் கொடுப்பதற்கு ஜேவிபியினுடைய செயற்பாடு வந்துவிடக் கூடாது. எனவே அதுக்காகத்தான் நிர்மாணிக்கப்பட்டது 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரம். 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்துக்கு முன்பே எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதாவது வெலிக்கடை படுகொலை, வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை.
ஆமா.
அவ இந்த படுகொலையெல்லாம் புரிஞ்சு பேயாட்டமாடி காட்டேரிகள் போன்ற செயற்பாடுகளை முன்னெடுத்தவர்கள் வேறு யாரும் என்று சொல்லி அன்றைய காலகட்டத்தில் பிரேமதாசாக்கள், அந்த ரணில் விக்ரமசிங்காக்கள் தான். அப்ப இன்றைக்கு பெரிய புத்தமர்கள் மாதிரி பேச்சு நான் சொல்ல.